வணக்கம் அண்ட் welcome back to இது உங்கள் anju's kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா சண்டே vlog தான் பார்க்க போகிறீங்க. எங்கே காலையிலே போயிட்டுருக்கேன்னா இன்றைக்கி நம்மளோட வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன், அதாவது அண்ணனோட பசங்களுக்கு வந்து கெடா வெட்டி மொட்டை அடித்து கோவிலில் காது குத்துறாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து போய் சேர்ந்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலேவாக தான் போனோம். ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால பெருசாக கூட்டம்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு 2-3 ஃபேமிலி தான் அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதனால் ரொம்பவே காலியாகவும் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து சாமிக்கு வந்து பொங்கல் வச்சு சாமிக்கிட்ட படைச்சி அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா பசங்களுக்கு வந்து மொட்டை அடித்தாங்க. மொட்டை அடிச்சுட்டு காது குத்துற வேலை முடிஞ்சது. ஸோ அந்த வேலை எல்லாமே ரொம்பவே சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சது. கோவில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து கோவில் வந்து ஒரு 30 நிமிஷம் தான் ஆகும். சண்டேன்றதுனால நிறைய பேர் வந்து ஒரு முக்கியமான ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக அமைதியான ஒரு பிளேஸுன்னு சொல்லலாம். இந்த மதிய டைம்லலாம் போகும்பொழுது ரொம்பவே அனலாக இருக்கும். நம்ம கோவில் போனாலும் போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ரொம்பவே அப்படியே நனைஞ்சு வேர்த்து போய் அப்படி வரா மாதிரி இருக்கும். ஆனால் அந்த கோவிலேருந்து வர்றதுக்கே எங்களுக்கு மனசே இல்லை. காது குத்தல் முடித்ததுக்கப்புறமா நல்லா சுட சுட மட்டன் பிரியாணி ஃபேமிலியோடு பேசிட்டு சிரிச்சிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்க போயிட்டோம். எதுக்குன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் வியூஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. கோவில் பக்கத்துலேயே தண்ணி, கொஞ்சம் கூட அந்த வெயிலே எங்களுக்கு தெரியவே இல்லை. அவ்வளோ ஒரு சில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து ரொம்ப நேரம் டைம் போகிறதே எங்களுக்கு தெரியல. ஸோ சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் நாங்கள் வந்து சாமி போய் பார்த்துட்டு அம்மா, சித்தி, நான், ஹஸ்பண்ட் எல்லாருமே சாமி போய் கும்பிட்டு வந்தோம். அந்த இடத்துலேருந்து எங்களுக்கு வரத்துக்கு மனசே இல்லை. ரொம்ப நாள் அம்மாவும் வந்து சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அம்மா, தங்கச்சி, மாமி எல்லாருமே ஒன்றா உட்காந்து கோவிலில் பேசிட்டு இந்த இடத்துல வந்து ஃபோட்டோஸ் அந்த வியூஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஒரு மரத்தோட கிளையில் நம்ம உட்கார்ற மாதிரி கீழே வந்து தண்ணி ஃபுல்லாகவே ரொம்பவே சூப்பராக ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து எப்படி போச்சுன்னே எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறமா தங்கச்சி, அக்கா, இன்னொரு தங்கச்சி எல்லாருமே சேர்ந்து இந்த தர்பீஸ் எடுக்க போயிருந்தாங்க. நான் வந்து அப்போ போகல, அவங்க மட்டும் தான் போயிருந்தாங்க. அந்த கிளிப்பிங் தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவில் வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்லாம் எதுவுமே இருக்காது. எனக்கு சண்டே எப்படி போச்சு என்னோடய ஹாப்பினஸை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா என்னோடய தம்பி, இவ வந்து யாஷிகா, என்னோடய மாமா பொண்ணு இவ. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸை எல்லாரையும் ஓரளவுக்கு வந்து அதில் காட்டியிருக்கேன். கொஞ்சம் பேரை மட்டும் நான் அதில் காட்டியிருக்கேன். இது வந்து 2 பேரும் என் தங்கச்சி, நான், அப்புறம் நான், என்னோடய ஹஸ்பண்ட், அம்மா, மாமி அந்த மாதிரிலாம் வந்து நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோஸ் வந்து எடுத்துக்கிட்டோம். ப்ளூ சாரீ வந்து அம்மா, நடுவில் இருக்கவங்க சித்தி, ஃபஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து மாமி.
ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. ஏதாவது ஃபேமிலியோட இந்த மாதிரி கோவில் ட்ரிப்போ இல்லை வெளியே போகிற ட்ரிப்போலாம் இருந்தால் வேலை இருக்குது ஏதாவது ஒரு ரீசன் சொல்லி அதை தட்டிலாம் கழிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள். ரொம்பவே ரிலாக்ஸாக நம்ம நிறைய பேசுகிற விஷயம்லாம் இருக்கும். இவங்க வந்து என்னோடய அக்காவோட ஹஸ்பண்ட் மாமா, இவங்க வந்து என்னோடய பெரியம்மா. அந்த மாதிரி கொஞ்சம் பேரை தான் கிளிப்பிங்ஸில் காட்டியிருக்கேன் நான். மிஸ் பண்ணாத கண்டிப்பாக ஃபேமிலியோடு போங்க. அது வந்து நம்மளுக்கு மறக்க முடியாததாக இருக்கும். இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நாளாக இருந்துச்சு. அதனால தான் நான் யூடியூப்பில் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்த்தாலும் ஒரு மெமரிஸாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ பெருசாலாம் எதுவும் கண்டென்ட்டும் கிடையாது, என்னோடய ஹாப்பினஸ் மட்டும்தான். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.